இன்றைய மன்னா ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறு. அவர், நான் போகட்டும், பொழுது விடிகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். இங்கு யாக்கோபு கர்த்தரை பார்த்து சொன்ன காரியம், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். இரவு முழுவதும் ஒரு புருஷன் தே யாக்கோபோடு போராடினார். போராடிவிட்டு அந்த விடியற் காலை வரும்போது அவர் சொன்னார், போகட்டும், பொழுது விடுகிறது. அப்பொழுது யாக்கோபு சொன்னார், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். நாம் கேட்காமலேயே கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார், ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அதே நேரத்துல சில நேரங்களில நாம் ஆசீர்வாதத்தை விரும்பி கேட்க வேண்டும் என்றும் வேதம் சொல்கிறது. வேதாகமத்துல ஒரு சிலர் தங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டார்கள். அப்படிப்பட்ட மனுஷர்களில் ஒருவர் யாக்கோபு. நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். ஏனென்றால் யாக்கோபுக்கு தெரிந்தது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒன்று மாத்திரமே என் வாழ்க்கையில நன்மைகளை கொண்டு வர முடியும். அந்த சமயத்துல யாக்கோபு தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவை அநேக நாட்களுக்கு பின்பாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. தன்னுடைய சகோதரன் தன்னை கொல்ல வேண்டும் என்று கோபத்தோடு இருப்பதை அறிந்துதான் யாக்கோபு அந்த இடத்தை விட்டு ஓடி போனார். இப்பொழுது இருபது வருடங்களுக்கு அப்பா அப்புறமாக சகோதரனை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த சமயத்தில் பயத்தோடு கடந்து போனார். அந்த சமயம்தான் இரவுல தேவனோடு போராடி, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொல்லி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். நீங்களும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, கலக்கமோ கவலையோ பயமோ குழப்பங்களோ எதுவா இருந்தாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக சொல்லுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க சூழ்நிலைகளை மாற்றும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, கலக்கங்களை நீக்குகிறவர் நீர், கவலைகளை நீக்குகிறவர் நீர், குழப்பங்களை நீக்குகிறவர் நீர். நாங்களும் யாக்கோபை போல உம்மை நோக்கி கேட்கிறோம், நீர் எங்களை ஆசீர்வதித்தால் ஒழிய நாங்கள் உம்மை போக விட மாட்டோம். நீர் மனமிறங்கி ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருடைய பலத்த கரம், வல்லமை நிறைந்த கரம் ஒவ்வொரு மீது வைக்கப்படுவதாக. நீர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.